In which biosphere reserve in nilgiri tahr found? பாருங்க, நீலகிரி தார் எந்த உயிர்கோள காப்பகத்தில் காணப்படுகிறது? நீலகிரி வரையாடுங்க, சரிங்களா? நீலகிரி வரையாடு. ஸோ இந்த உயிர்கோள காப்பகத்தில் காணப்படுகிறது. Seshachalam, Agasthyamalai, Gulf of Mannar, Simlipal. So answer வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Agasthyamalai. So answer B Agasthyamalai. இங்கே நீலகிரி தார் இருக்குல்ல, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளோட தமிழ்நாட்டோட மாநில விலங்கு, சரிங்களா? தமிழ்நாட்டோட மாநில விலங்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்டேஞ்சர்ட் ஸ்பீசிஸ், ஐயூசிஎன்ல இருக்கக்கூடிய ஐயூசிஎன்ல ரெட் லிஸ்ட் விட்டுருப்பாங்க. இதுல என்டேஞ்சர்டு ஸ்பீசியஸாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீலகிரி தார் இருக்கு. ஸோ ஆல்ரெடி நான் ஒரு கொஸ்டின் என்ன சொல்லியிருக்கேன், முக்கூர்த்தி தேசிய பூங்கால உங்களுக்கு நீலகிரி தார் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ அகஸ்திய மலையில இருக்குன்னு சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஸோ எல்லாத்துலேயுமே இருக்கு, சரிங்களா? ஸோ அந்த ஒரு 3 நேஷனல் பார்க்ல எல்லாத்துலயுமே உங்களுக்கு நீலகிரி தார் இருக்கும். அதிகமாக எங்க இருக்குன்னா உங்களுக்கு முக்கூர்த்தி இருக்குது. ஸோ இங்கே முக்கூர்த்தி ஆப்ஷன்ல ஆனால் அகஸ்திய மலை சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ புரிஞ்சுக்கோங்க. அப்போ அங்க அதை சொன்னீங்க அப்படி கிடையாது. ஸோ ஒருவேளை அதிகமாக எங்கு காணப்படுகிறது நீலகிரி வரையாடு கேட்டிருந்தாங்கன்னா முக்கூர்த்தி. முக்கூர்த்தி ஆப்ஷன் தான் முக்கூர்த்தி, இல்லைன்னா அகஸ்தியமலை, ஓகேங்களா? ஸோ அகஸ்தியமலையிலையும் காணப்படுது, இல்லைங்க சொல்ல. ஓகே, ஸோ ஆன்சர் பி. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. முக்கூர்த்தியில் தான் அதிகமாக இருக்குது, மெயின்லேண்ட் அதுதான். ஸோ அகஸ்தியமலையிலும் ஒரு பார்ட்ல காணப்படுது. ஓகே.